புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்தி பேசிய, கொச்சைப்படுத்தி பேசிய அமித்ஷாவை மன்னிப்புக்கு விடமாட்டோம், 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 விடமாட்டோம். காங்கிரசார் விடமாட்டோம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் SC துறையின் மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் தலைவராக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி ராஜலட்சுமி அவர்கள் தலைமையிலே அமித்ஷாவுடைய அலங்கோல பேச்சை, அநாகரிக பேச்சை கண்டிக்கும் வகையில இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை இங்கே நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாநில செயலாளர் அன்பு சகோதரர் சுரேஷ் பாபு அவர்களையும், சர்க்கிள் தலைவர்கள் சூர்யா அவர்களையும், அண்ணன் வின்சென்ட் அவர்களையும், இதில் கலந்து கொண்ட SC துணை நிர்வாகிகள் அனைவருக்கும், அண்ணன் நிலவன் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இங்க வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக அநாகரிகமாக நாடாளுமன்றத்திலேயே வந்து பேசியிருப்பதை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எங்கள் தலைவர் கார்கே அவர்களும் கடுமையாக விமர்சித்து அதை எதிர்கொண்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையிலே நாடு தழுவிய அளவில் காங்கிரஸ் கட்சியினரும் மற்ற இந்தியா கூட்டணியினர் அனைவரும் போராடி வருகின்றனர். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் சுற்றறிக்கையின் மூலமாக தமிழ்நாடு தழுவிய போராட்டங்களை இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை ஒட்டி இன்று SC துறையின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாஜகவுடைய தாரக மந்திரமே வந்து பிரித்தாளும் கொள்கைதான். அதாவது ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் மக்களை பிரித்தாளும் பாஜக வந்து ஒரு கொஞ்சம் உச்சத்துக்கே போய் பாபா சாஹேப் அம்பேத்கரை வந்து கொச்சப்படுத்த முயற்சி ஈடுபட்டிருக்காங்க. இதை வந்து வன்மையா கண்டிக்கிறது மட்டும் இல்லாம அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும், அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்த கோரிக்கையை இன்னும் முன்னிறுத்தி தமிழ்நாடு தழுவிய அளவில் SC துறையினரும் அனைத்து மாவட்டங்களிலும் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இதை அடுத்த கட்டங்களுக்கு எடுத்து செல்லவும் தயாராக இருக்கிறோம்.